வணக்கம் நண்பர்களே. ஔவை மு ரவிக்குமார் அவர்கள் எழுதிய நீல நதிக்கரை மோகினி ஒரு குறு நாவல் பகுதி முற்றும். இமயமலை. கோட்டைசாமி காற்று தன்மையிலிருந்து தனது உருவத்திற்கு மாறினார். மாய தந்திரத்தில் இறைவனை நாடி செல்லக்கூடாது என்பதற்காக தனது இயல்பான உருவத்திற்கு மாறி நடக்கலானார். எங்கும் பனிப்பொழிவும் மலைகள் அவரை வரவேற்றது. செங்குத்தான மலைகள் மேல் ஏறி ஆபத்தான நிலையிலும் மலையோரமாக செல்லும் மெல்லிய ஒரு பாதை வழியாக இறைவனை நோக்கி சென்றார் கோட்டைசாமி. இறைவன் பரமேஸ்வரன் குடியிருக்கும் இமயமலையின் உச்சியை காண மிகவும் பரவசமடைந்தார். கடினமான மலை பாதைகள் எல்லாம் கடந்து இமயமலை அருகே வந்து நின்றார். எங்கும் மலை கோயில்கள், குகை கோயில்கள், லிங்க சிற்பங்கள், லிங்க வடிவங்கள், உலகின் எவ்வளவோ அதிசயங்களும் அற்புதங்களும் இருக்கிறது என்று சொல்வார்கள். அவைகள் எல்லாம் இந்த ஒரு இடத்திற்கு ஈடாகுமா? கண்களை குளிர வைக்கும் அற்புதங்கள் எதற்கு? ஆத்மாவை பரவசத்தில் ஆழ்த்தி பொறாமை தீயை படர செய்யும் தெய்வீகமான அற்புதங்களை தானே மகத்துவமானவைகள். இதனால் பாவ பிணிகளை நோக்கி கொள்ளும் வலிமை பெற்றுக்கொள்வதுதானே கொண்ட ஜென்மத்திற்கான அர்த்தமுள்ள முறைகள். கோட்டைசாமி மனதுக்குள் நினைத்து கொண்டே சென்றார். உலகம் என்பது உருளை கண்கள் உடையது. அவைகளுக்கு உன்னதம் என்பது மனம் புனிதமடையும் வரைக்கும் அது புலப்படாது. உடலும் மனமும் புனிதமடைந்த வரைக்கும் ஆத்மாவானது வெளிப்படையாது. வெளிப்படையாத ஆத்மா உண்மையுள்ள இறைவனை உணரவும் முடியாது, அறியவும் முடியாது, அதை காணவும் முடியாது. இந்நிலையை கொள்ளாமல் எந்த ஒரு புனித தலத்திற்கும் வந்தாலும் கொண்ட ஜென்ம மோட்சம் காணாது. மோட்சம் கொண்டு விட்டால் போல் ஒரு பகடான உணர்வுதான் தோன்றும். பிறகு சிறிது நாட்களிலேயே பாவ ஜென்மத்தின் பயன்களை தான் கொள்வோம். தானும் ஒரு பாவி பிறவிதான். கோட்டைசாமியான என்னை மக்கள் தெய்வத்திற்கு சமமாக நினைத்து வணங்கினாலும் அதற்கான பரவசத்தை நிரந்தரமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நானும் குறையுள்ளவன்தான். அதனால்தான் அமைதி என்பது நிரந்தரமற்றது, அலைப்பாய்ந்த வண்ணமாக இருக்கிறது. இனிமேல்தான் எனது குறைகள் யாவையும் போக்கி நிறையுள்ள மனிதனாக வேண்டும். நிறைவுள்ள மனிதனாகிவிட்டால் இந்த உலகத்திற்கு வாழ முடியாது. குறையுள்ளனாகவே உலகத்தில் வாழும் முறை உள்ளவர்கள் தெய்வ லோகத்தில் வசிக்கும். பொன்னும் பொருளும் இருந்தால்தான் இந்த மனித உலகத்தில் மனிதர்களாக வாழ முடியும். அதைத்தானே எண்ணி நான் பொன்னையும் மக்களுக்கு வாரி வாரி வழங்கி கொண்டு வந்திருந்தேன். நான் எத்தனை குறைவுள்ளவனாக இருந்திருக்கிறேன். இறை உணர்வை அல்லவா தான் மக்களுக்கு விதைத்திருக்க வேண்டும். அந்த விதை தானே மக்களுக்கு அழியாத பொன்னும் பொருளுமாக இருக்க முடியும்.
கொடுக்கும் பொன்னும் பொருளும் மக்களை எவ்வளவு காலம் வாழ வைத்துவிடும்? பொன்னும் பொருளும் அழியக்கூடியவை அல்லவா? மகா செல்வந்தனும் பிச்சைக்காரனாய் போய் விடுவான். நிலையை உலகம் ஏராளமாக கண்டிருக்கிறது. இறை உள் இறை உணர்வு உள்ளவர்கள் இறைவனை தமது உயிராய் பாவித்து வாழ்கிறவா வாழ்வார்கள். தன் நிலையிலிருந்து சரிந்து போக முடியும். அவனுக்கு அழிவுதான் உண்டா? இந்த மகத்துவமிக்க விஷயத்தை மக்களுக்கு கற்பிக்காமல் பொன்னையும் பொருளையும் வாரி கொடுத்து விட்டு வந்து விட்டோமே என்று கோட்டைசாமி வருந்தினார். ஒரு உலகமும் அவரை புகழ்ந்தாலும் போற்றினாலும் அவர் அமைதியே காணாமல் இருந்தார். அதற்காகத்தான் இறைவனை நாடி இமயமலைக்கு வந்திருந்தார். இந்த புனித தலத்தில் அவரின் பாதங்கள் பட்டவுடன் தான் அமைதி இல்லாமல் போனதற்கான காரணத்தை புரிந்து கொண்டார். பொன்னும் பொருளும் தான் உயிர் வாழ முடியும். கொண்ட மனிதன் ஜென்மத்தை சுகப்படுத்தி கொள்ள முடியும், மகிழ்ச்சி படுத்தி கொள்ளவும் முடியும். இல்லவே இல்லை. மனித ஜனங்கள் உலகத்திற்கு கற்பித்த பொய்யான கூற்றுகள் இவைகள். இறை உணர்வே இறைவனை அடையக்கூடிய முயற்சிகளே மனித ஜென்மத்திற்கான அர்த்தங்கள். இறை உணர்வை அசட்டை செய்யாமல் விடாப்பிடியாக பிடித்து இறைவனை நோக்கி விறுவிறு நடைபோடும் மனித ஜென்மங்கள் கொண்ட ஜென்மத்தை வெற்றி கொள்கிறது. இறைவானது இறைவனை நோக்கி செல்லும் பயணங்களானது சூன்யமே எப்பவும் ஆகாது. தாங்க முடியாத இம்சைகளானது என்று பேராசையுள்ள மனித ஜென்மங்கள் நினைக்குமானால், மாய இன்பங்களுக்கு மயங்கி தமது பயணங்களை தொடருமானால், கொண்ட ஜென்மத்தை பாழாக்கி மீண்டும் மீண்டும் பாவ குகைகளில் விழுந்து காலமெல்லாம் காலங்களிலேயே கிடந்து காலங்களுடன் கலங்கி கொண்டிருக்க வேண்டியதுதான். கோட்டைசாமி எண்ணி பெருமூச்சு விட்டு கொண்டார். அவர் வாழ்வில் சராசரி மனிதனாக இருந்தபோது நிறைய செல்வங்களை சம்பாதித்தார். கஷ்டப்படுகிறவர்களுக்கு கொடுத்து உதவினார். அவரால் பல பல குடும்பங்கள் நிம்மதியாக வாழ்ந்தது. அதனால் அவர் ஊரை கொண்டாடியது. இந்த மயக்கம் அவரை ஆட்டிவிக்க ஆட்டிவிக்க அவர் ஒரு தெய்வமாக கொண்டாடப்பட்டார். காற்று ஒரே பக்கம் வீசாது. மனிதன் நிலையானது என்பது ஒரு நிலையானதாக இருக்காது. கோட்டைசாமி என்ற செங்கோட்டையனுக்கு பெரிய ஒரு பகையாளி ஊரில் உண்டானான். அவன் செங்கோட்டையனின் செல்வமிக்க வாழ்வையே குலைத்து போட்டான். தனது குடும்பத்தையே செல்வ செழிப்பான வாழ்வையும் இழந்த அவரால் ஊரில் இருக்க முடியவில்லை. தனது வேதனைகளை கத்தி கத்தி இறைவனிடம் கூற வேண்டும் என்று நினைத்தார். தான் வசித்த ஊரில் அந்த மக்களிடம், தன்னை கொண்டாடிய மக்களிடம் முன் இருக்க ஏழ்மை நிலையில் நடமாட அவருக்கு விருப்பமில்லை. ஜனங்கள் அவர் மீது பரிதாபம் கொண்டு அவர்களிடம் இருந்த பொருளையும் கொண்டு வந்து அவருக்கு கொடுத்த போது அந்த நிலையை அவரால் தாங்க கொள்ள முடியவில்லை. இரவோடு இரவாக வனத்திற்கு சென்று இறைவனை நோக்கி தவத்தில் மூழ்கினார். காலங்காலமாக தவத்தில் சூழ்ந்து தவமுனியுமாக பெரும் ஆற்றல் பெற்றவராகி கண்களை திறந்து மீண்டும் உலகத்தை பார்த்தார்.
கோட்டைசாமி என்ற செங்கோட்டையன் கொண்ட தவத்தில் அந்த நிலையில் மன பிரார்த்தனைகள் அவர் எண்ணிக்கொண்டது, மக்கள் தன்னை கொண்டாட வேண்டும், மக்களுக்கு நான் எப்பொழுதும் கொடுக்கிறவனாக இருக்க வேண்டும் என்று தான் நினைத்தார். பழைய செல்வந்த வாழ்வில் கண்ட அதே மயக்கம் அவருக்குள் அப்படியே இருந்தது. மயங்கி போன அந்த வாழ்வை தொடர வேண்டும் என்றுதான் நினைத்து தவம் இருந்தாரே தவிர இறைவனை அடைய அவர் தவம் இருக்க தவம் மேற்கொள்ளவில்லை. காலங்காலமாக தவத்தில் மூழ்கியிருந்தால் முதுமையானவராகத்தான் தவத்திலிருந்து எழுந்தார். நினைத்ததை அடையும் வலிமையும் பெற்றுக்கொண்டார். தன் மதிப்பு மிக்கவராக வாழ்ந்த ஊருக்கு சென்றார். இழந்த தனது செல்வங்களையும் புகழையும் மீண்டும் நிலைநிறுத்தி கொண்டார். தன்னை சீரழித்து பகையாளியை படுகொலை செய்த தனது விசுவாசிகளை ஊருக்கு பெரிய செல்வந்தனாக்கினார். மனம் குளிர்ந்தார். ஆனால் ஆன்மாவின் பாரத்தை ஏற்றுக்கொண்டார். இதனால் அமைதியை தேடி அலைந்தார். பொன்னும் பொருளாலும் தான் வாழ முடியும், புகழால் தான் சந்தோஷம் கொள்ள முடியும் என்பது பொய் என்பதை உணர்ந்தார். உண்மையுள்ள வாழ்வும் சந்தோஷமும் எங்கே என்று தனது அனுபவங்களால் ஆராய்ந்தார். அது இறைவனை அடையும் நிலையில்தான் இருக்கிறது என்பதை உள்பூர்வமாக அறிந்தார். இமயமலை நோக்கி தனது பயணத்தை மேற்கொண்டார். சில பிஞ்சு சில சில பேர் பிஞ்சு வயதிலேயே இந்த வாழ்வின் உண்மையே உண்மையான மகத்துவத்தையும் புரிந்து கொள்வார்கள். சிலர் இளைஞனாக இருக்கும்போது அறிந்து கொள்வார்கள். எப்படியானாலும் கொண்ட ஜென்மத்தை புரிந்து இறைவனை அடைய வேண்டியதற்கு தான் மனித ஜென்மம் என்பதை மரணத்தை தேடுவதற்கு முன்பு புரிந்து கொண்டால் அவர்கள் எல்லோருமே பாக்கியவான்கள் தான். கோட்டைசாமியும் பாக்கியவான் தான். ஒரு குகையை பார்த்து இறைவனோடு ஒன்றிணையும் தவ கோலத்தில் தன்னை அர்ப்பணித்து கொண்டார். கோட்டைசாமி இறைவனை நோக்கி வேண்டினார். பரம்பொருளே, அடுத்த ஒரு பிறவியே யாம் என்றால் அல்லது இப்பிறவிலே மறுபடியும் மக்களை சந்திக்க வாய்ப்பினை அடைந்தால் உமது இருப்பிடத்தில் இருக்கும் பேரானந்தத்தை, இந்த வாழ்வில் உண்மையுள்ள மகத்துவத்தை உலகத்திற்கு யாம் உணர்த்த வேண்டும் என வேண்டி தவத்தில் ஆழ்ந்தார் கோட்டைசாமி. இத்துடன் இந்த நீல நதிக்கரை மோகினி ஓட குறு நாவல் முடிவடைகிறது. இந்த கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.